உங்களுக்கு வந்து மெட்ராஸ் மெட்ராஸில் வந்து மெட்ராஸ்காரனாக நடிச்சிருந்தீங்க, அது மிகப்பெரிய ஹிட்டு.
ஆமாம் தலை.
இப்போ மெட்ராஸ்காரன் அதில் என்னவா நடிச்சிருக்கீங்க, எப்படி வந்திருக்கு? ஏன்னா இந்த பேர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான பேர்.
மெட்ராஸ் படம் பேர் மெட்ராஸ்காரன். நான் ஒரு புதுக்கோட்டைக்காரனாக நடிச்சிருக்கேன் இதில். அது ஃபஸ்ட்டு ஒரு வித்தியாசமான விஷயந்தான். கண்டிப்பாக எல்லா படமும் ஹிட் ஆகணும், எல்லாருக்கும் பிடிக்கணும், பெரிய லெவலில் வரவேற்பு பெறணும்னு தான் படம் பண்ணுறோம், எல்லாருமே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் மெட்ராஸ்காரனும் ரொம்ப நேர்மையாக ஜெனுவனாக எல்லாரோட உழைப்பும் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அது என் கேரக்டருமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அதான் நல்லாயிருக்கும், பவர்ஃபுல்லான ஒரு இதுதான், ஒரு லீட் தான், நல்லாயிருக்கும் பாருங்கள்.
ஷேன், ஸோ இந்த ப நீங்கள் சாங் அந்த டான்ஸுக்கெலாம் நல்லா ஃபேமஸ் தமிழ்நாட்டில், எல்லாருமே லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
Thank you thank you.
So மெட்ராஸ்காரன்லேயும் அந்த சாங் பயங்கர பவர்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, மேட் இது. ஆனால் சாம் சிஎஸ் வந்து அந்த ஆர்டிஎக்ஸ் ஒரு சக்ஸஸ் மீட் வச்சிங்கல்ல, அதுக்கு கூட என்னால் உள்ளே போக முடியல அப்படின்னு சொன்னார். அதே போல் இங்கேயும் சாம் சிஎஸ்ஸை பார்க்கவே முடியல உங்கள் மெட்ராஸ்காரன் படத்துக்கு, என்ன காரணம்?
Why is he not here? But he was there, no, for the last event. Teaser launch வந்தாரு. ஈவன் பூஜா படம் பூஜைக்கு வந்தேன், டீசர் லான்ச்சுக்கு வந்து. இப்போ அவர் ஸ்ரீலங்கையில் இருக்கிறதா சொன்னாங்க.
கலைண்ணே கலைண்ணே கலைஞர்கிட்ட கொடுங்க இங்கே. ஆனால் இப்போ நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க, ஸ்டேஜ்
எல்லாம் கோளாறான பார்ட்டியாக உட்காந்துருக்காங்களே ஃபர்ஸ்ட் ரோல.
ஸ்டேஜில் சொன்னீங்க பெரிய படங்கள்லாம் வந்து சின்ன படங்களை வந்து டோட்டலாக அழுத்திடுறாங்கன்னு நீங்கள்.
ஆ தெரியாமல் சொல்லிட்டு
சரி, இப்போ நீங்கள் இப்போ வந்து நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து நல்லா புதுசாக இருக்குது. இது இது யாருக்கிட்ட எடுத்துன்னு போனால் சரியாக இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய
இல்லை, எல்லாருமே இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே எல்லா கவுன்சிலுமே, நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம் எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசி ஒற்றுமையாக அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தா நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. அது வந்து என்னென்னா இப்போது இப்போ நீங்கள் ஒரு படம் வரலன்றது வந்து எனக்குமே வருத்தமாக தான் இருக்குது. நானுமே ரொம்ப, ஏன்னா மகிழ் திருமேனி சாரோட ஃபேன், அஜித் சாரோட பயங்கரமான எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. நான் படத்துக்காக வெயிட் பண்ணேன். பட் வரலன்னொடனே இவர் எடுத்தோடனே thanks சொல்ல சொல்லிட்டாரு. பத்து படம் வருதுன்றது ஓகே, பட் ஆனால் வந்து இப்போ பத்து படம் வெயிட் பண்ணுறதுக்காக லாஸ்ட் மினிட்ல வரணும். இப்போ நிறைய படம் வரணும்னு ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம், அவங்க வரலன்னு பெரிய படம் வரலன்னு தெரிஞ்சோன்னே அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் இன்னும் ஃபாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து மொத்த ஸ்பேஸையும் எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல், அதுதான் அதுதான் நான் ஓப்பனாக தான் சொன்னேன். அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்தனா ஒரு பெரிய படம் அவங்களுக்கு ஒரு Number of theatres, அதுக்கப்புறம் அது கூட ஒரு மீடியமான படமோ ரெண்டு படமோ, இல்லைன்னா அதுக்கப்புறம் சின்ன படங்கள், புது படங்கள், புது, ஏன்னா இப்போ ரொம்ப பேஷனேட்டாக சினிமா ரொம்ப அணுகி வராங்க நிறைய பேர். இப்போ இப்போ ஜெகதீஷ் ப்ரோ நான் ஏன் சொன்னேன்னா, ஜெகதீஷ் ப்ரோ மாதிரி ஆளுங்க ஜெயிச்சாங்கன்னா தமிழில் இன்னும் நிறைய படங்கள் வரும், நிறைய நியூ ஆர்டிஸ்ட் வருவாங்க, நியூ டைரக்டர்ஸ் வருவாங்க. ஸோ வந்து வெறுமனே இந்த பிஸ்னஸ் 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 சொல்கிறோம். அதே மாதிரி எடுத்தோன்னே இப்போ ஒரு வேர்டு எடுத்துக்கிறோம், பேன் இந்தியானிடும். ஒரு ஒரு கதையை நம்ம பண்ணிட்டு அந்த கதை முடிவு பண்ணது பேன் இந்தியாவா இல்லை பேன் வேர்ல்டா அப்படின்றத, அது வந்து இல்லை அங்கே என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. ஸோ கதை நம்ம பண்ணுற கதைகள், இப்போ நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சா பண்ணியிருப்பாங்க, கிடையாது. அவங்க அட்டன் பண்ண ஒரு கதையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனஸ்ட்டாக பண்ணாங்க. அது ஒரு பெரிய வரவேற்பு இங்கே பெற்றது. அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஜெனுவனாக ஒரு படத்தை லவ் பண்ணி அதை நம்ம பண்ணோம்னா அந்த film will decide what it has to do. அது முடிவு பண்ணும் அது எந்த எந்த இடத்துங்களுக்கு போகணும்னு. ஸோ இது மாதிரி வந்தாங்கன்னா நிறைய நியூ டைரக்டர்ஸ், நியூ ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க. அதுக்காக தான் நான் சொன்னேன்.
தொடர்ச்சியாக வில்லன் கேரக்டரே பண்ணுறீங்க ஏன்? இல்லை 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 என்னென்னா நீங்கள் வந்து வில்லன் கேரக்டர்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, ஹீரோனா சும்மா அப்படியே லைட்டாக வெறும் ஒரு சாங்ஸ் வச்சு முடிச்சிடறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு விஷயம் இருக்குது.
இல்லைன்னா இல்லைங்க,
அது எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க சண்டை தாங்க இருக்கிறதுலே கஷ்டம் படத்தில், ஸ்டண்ட்டு தான். அப்படி இல்லை, நான் இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, இன்னொரு இன்ஃபர்மேஷன் எடுத்துங்க. நான் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேரக்டர்ஸ் பண்ண போகிறதில்ல. நான் வந்து அதுக்கு என்னென்னா அதுக்கு ரீசனும் வந்து இங்கே நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இல்லைன்றதை ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து இப்போது நான் கேரக்டர்ஸ் பண்ணுறது ரெடி. ஏன்னா இன்னைக்கு நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் பண்ண கேரக்டர் தான் எனக்கு சோறு போட்டுட்ருக்கு. ஸோ அதனால வந்து அதை நான் மறக்க மாட்டேன். கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம் தான். பட் ஆனால் என்னன்னா இதை வந்து இங்கே இப்போ மலையாளம் எடுத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன், சில ஆக்டர்ஸ் வந்து மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க. இங்கேயும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப கம்மியாக இருக்குது. மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படத்தில் சின்ன ரோல் நடிச்சிருப்பாங்க, நெகட்டிவ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள வச்சு ஹீரோவாக ரெண்டு மூணு படம் வரும். இங்கே வந்து என்னன்னா ஒரு படம் நம்ம கேரக்டர் பண்ணிட்டோம், இப்போ இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், உடனே அதே மாதிரி கூப்பிடுறது, எல்லா படமும் அதே மாதிரி தான். எழுதுறது மாதிரி சாவன்னு வந்தால் என் பேர் எழுதிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வர்றது. ஸோ அது ஒரு பஞ்சாயத்தாகவும் இருக்குது. நான் பரவாயில்ல, அது நான் நமக்கு சந் இப்போ நல்லா நடிச்சா பாராட்டுறாங்க, அதை ஏற்றுக்கிறோன்னா கலாச்சாரம் ஏற்றுக்கணும், கிண்டல் பண்ணாலும் ஏற்றுக்கணும், அதை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். பட் சொல்கிற விதம் இருக்குது, அது நல்ல விதமாக சொன்னா கண்டிப்பாக ஏற்று நான் மாற்றிப்பேன். ஸோ வந்து என்னன்னா, ஸோ அதனால அந்த பிரச்சனை இருக்கிறதால என்னன்னா, இப்போ வந்து நம்ம கேரக்டர் பண்ணும்போது இப்போ நார்மலாக ஒரு படம் வச்சுங்க, பெரிய ஹீரோஸ் படம்லாம் வேணாம், அதெல்லாம் நார்மலாக ஒரு படம் பண்ணுறாங்க, அந்த படம் பண்ணுறாங்க. இப்போ அந்த படத்தில் வந்து யாருனாலும் ஹீரோ நடிக்கலாம். இப்போ ஒரு புது ஹீரோ நடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு நார்மலாக ஒரு ஹீரோ நடிக்கிறாங்க, அதுலேயுமே ஒரு செகண்டரியாக தான் எழுதுறாங்க, செகண்ட் கேட்டகிரிலேயே வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்குது. I don't feel that is healthy. எனக்கு அது செட் ஆகலை. ஸோ அதனால நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சூஸியாக ரொம்ப கரெக்டாக இருந்தால், ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும் தான் கேரக்டர்ஸ் பண்ணுவேன், இல்லைனா லீடாக தான் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கேன். Thank you.
Jagadish sir, Jagadish sir sir இப்போ படம் இப்போ பார்த்த உடனே ஹீரோவுக்கு கை தட்டல கம்மியாக இருந்தது, ஹீரோயினுக்கும் கம்மியாக இருந்தது. ஆனால் உங்களுக்கு மட்டும் அப்ளாஸ் வேறு மாதிரி இருக்குது. என்ன என்ன காரணம்? ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் காரணம் ஒன்று இருக்குது, அப்புறம் அது இல்லாமல் வந்து பணம் செலவு பண்ணுற காரணம் ஒன்று இருக்குது, அது இல்லாமல் வந்து ஸ்டேஜில் ஒன்று சொன்னீங்க, எல்லா ஆர்டிஸ்டையும் சேர்த்து வச்சு thanks சொன்னீங்க. ஏதாவது படம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்களா?
ஐ மீன் இந்த ஆர்டிஸ்ட் சொல்கிறீங்களா? இல்லை இல்லை என்ன சொல்கிறீங்க?
எல்லா சிம்பு சார் சொன்னீங்க, விஜய் சேதுபதி சொன்னீங்க, அஜித் சார் சொன்னீங்க.
ஆ ஆ அது மாதிரி வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பண்ணலாம். அது மாதிரி வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பண்ணலாம், ஏன் பண்ணக்கூடாது?
இல்லை
இல்லை, ஒரு விஷயம் சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? நண்பர்கள் பணம் செலவு பண்ணுறோம் காரணம். பணம் இல்லாத கா நேரத்துலேருந்தே நண்பர்கள் கூட இருந்தாங்க. நான் ஒரு விஷயம் சொன்னேன். ஓகே, பணம் இருந்தாலும் நண்பர்கள் இருக்கவங்க வந்து நண்பர்கள் கிடையாது, காரியவாதிகள். பணம் இல்லாத போதோ கஷ்டப்படும் போதோ ஜெயிக்கும் போதோ இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்காங்க, அவங்க தான் நண்பர்கள். இதெல்லாம் வந்து பணத்தால சேர்த்த கூட்டங்கள் கிடையாது, பாசத்தினால அன்புனால சேர்த்த கூட்டங்கள்.
ப்ரொடியூசர்
ஆமா ஆமா, அன்னைக்கும் அதான் அந்த கதைக்கு வந்துட்டீங்க சொல்றேன். ஏன்னா இந்த கதை இந்த கேள்வி என்கிட்ட இந்த ஒரு த்ரீ டேஸ் பேக் கேட்டாங்க. நான் டீ விற்கத்தான் சொன்னேன் பாத்தீங்களா? நான் டீ விற்கும் போதும் என் கூட வந்து ஒரு நண்பன் தான். நான் வந்து அப்போ பேக் எடுத்து வரேன்னு சொன்னேன். அவன் வந்து வேணாண்டா நீ இருடா நான் எடுத்துருவான்னு சொல்லிட்டு அவன் கூட தூக்கின்னு போறான். அந்த நண்பன் கார்த்தி இங்கதான் இருப்பான். இதோ இங்கதான் இருக்கான் பாருங்க, நான் போன இருக்கான் பாருங்க, அவன் தான் அந்த கார்த்தி. ஸோ நண்பர்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் பிரதர். பணம் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, வசதியா இருந்தாலும் சரி, உயரத்துல இருந்தாலும் சரி, நண்பன் எப்பவுமே வாழ்க்கையில முக்கியம். நம்ம எதுவுமே நம்ம சந்தோஷத்தை சந்தோஷத்தை எல்லாரும் ஷேர் பண்ணுவோம், கஷ்டத்தை நண்பர்கிட்ட மட்டும் தான் சொல்லுவோம். ஸோ அது மாதிரி சேர்த்த கூட்டங்கள் தான். சொல்லுங்க பிரதர்.
என்ன ப்ரொடியூசர் கதெல்லாம் கேட்டிங்களா? நெக்ஸ்ட் ஹீரோ ஆயிடுவீங்க போல் இருக்கு, இவ்வளோ கைத்தட்டில் பார்த்தா.
ஆ ஐயோ ஐயோ,
அதுவும் வாலி தான் எடுப்பாரா?
யாரு? அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
இல்லை
முதல்ல இப்போ இந்த இப்போ எடுத்த படத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். அதான் பத்தாம் ரிலீஸுக்குன்றது சடனாக பிளான் இது பண்ணும்போது ஒர்க்கு நிறைய இருக்குது, நிறைய போக வேண்டியது இருக்குது, போக வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்குது. முதல்ல அதை பற்றி யோசிப்போம், அடுத்து அடுத்த படத்தை பற்றி யோசிப்போம், அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்லை, இதில் மேடியோட சாங் அந்த மணிரத்னம் சார் அது காதல் சடுகுடு.
ம் ம்
ஸோ அதை யார் சூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட்டு? ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, லைட்டிங் அந்த இதெல்லாம் நல்லா இருக்குது, டான்ஸிங்கும் பர்ஃபெக்டாக இருந்தது.
இல்லை ம்
பட் இது டைரக்டர் மட்டும்தான் யோசிச்சாரா இல்லை நீங்கள் சொன்னீங்க அதை?
இல்லை, நானும் நான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணது தான். நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணதான் டிஸ்கஸ் பண்ணது அந்த சாங்கு. பட் ஆனால் இந்த சாங் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூஸ் பண்ண வேற ஒரு சாங் போகலாம்னு நினச்சோம். அதே அதே படத்தில் ஃபர்ஸ்ட் சாங் அந்த கலர் சாங் வரும் பாருங்க, அதில் அந்த சாங் தான் சூஸ் பண்ணி போகலான்னு இருந்தோம். ஸோ அதை விட வந்து காதல் சாங் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்புறம் டேரக்டர் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அப்புறம் கடைசியாக வந்து இந்த பாட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணது அந்த சாங்.
சரி, இங்கே
கலை அண்ணாக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலுடன் Please.
Thanks. எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press and media, family and friends எல்லாருக்கும், ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், நன்றி. மெட்ராஸ்காரன், மெட்ராஸ் எனக்கு ரொம்ப என்னோட ஊர். ஸோ மெட்ராஸ் வந்து it's special emotion எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனலாக இருக்கும். அந்த மெட்ராஸ்காரன்ற படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப happy. Welcome Shane, welcome to Tamil cinema. கண்டிப்பாக நல்ல படத்தில் பெருசோ சின்னதோ நம்ம நல்ல படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் தான். எல்லாரும் நிறைய பேர் எல்லாரும் thank பண்ணிட்டே இருக்காங்க. காலையிலேருந்து அவர் சொல்லிட்டார், ரெண்டு ஈவெண்ட் போயிட்டு வந்துட்டோம் சார், டயர்டாக இருக்குது, கிளம்பணும் வீட்டுக்கு, கடை வேறு மூடுவாங்க அப்படின்ட்டாரு. அதனால் யார் யாரெல்லாம் thank பண்ணோம்? ஃபஸ்ட்டு ஜெகதீஷ் ப்ரோ, ஓகே, கொஞ்சம் யூஸ்வலான சவுண்ட் தான், பரவாயில்ல. Because because ஏன்னா சில பேரை சில விஷயங்களில் வாழ்த்தி தான் ஆகணும். ஏன்னா ஜெகதீஷ் ப்ரோட ஃபஸ்ட்டு படம் மாதிரி இல்லை இது. ஏன்னா எனக்கு படம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ஈஸி இல்லை, மீன்ஸ் அவ்வளோ கஷ்டம் இல்லை, பண்ணிடலாம், ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம். பட் அதை ரிலீஸ் பண்ணுறது தான் இங்கே ரியல் கேமு. ஸோ சாதாரண விஷயம் இல்லை. அப்புறம் இன்றைக்கி பிஸ்னஸ் இருக்க விஷயத்தில் வந்து ஓடிடியோ சேட்டலைட்டோ ஏதோ பெருசாக சின்ன படங்களோ ஒரு மீடியமான படங்களோ சில பெரிய படங்களுக்கே கூட பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு படத்தை முடிச்சிட்டோம், நம்ம முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து எப்படிலாம் காஸ்ட் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் தான் யோசிப்பாங்க. பட் ட்ரெய்லருக்கு ஒரு ஈவெண்ட்டு, டீசருக்கு ஒரு ஈவெண்ட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணிட்டு, அது இல்லாமல் எங்கள் ப்ரொமோஷன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெரிய நேற்று ரெண்டு நாள் கொச்சினில் ப்ரொமோஷன் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக ஒரு என்னன்னா, இப்போ என்ன யாரோ கேட்டாங்க, என்ன ப்ரொடியூசர் நிறைய பணம் வச்சிருக்காரு அப்படின்னு. நான் சொன்னேன் நல்ல மனசு வச்சிருக்காரு அப்படின்னு. சும்மா பணம் எவ்வளோ இருந்தாலுமே ஒரு நாளைக்கு பத்து ரூபா இருபது ரூபா செய்யணும்னாலும் அது நல்ல மனசு வேணும். ஒரு நாளைக்கு ஒரு கோடி சம்பாரிச்சாலும். Thank you Jagadish bro, you're an amazing person. ரொம்ப லேட்டாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ரிலீஸ் முன்னாடி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் எங்கள் டீம் ஐஷு, நிகாரிகா, நம்ம சேர்ந்து நடிக்கல, பட் பரவாயில்ல, நெக்ஸ்ட் ஃபிலிம். அப்புறம் ஷேன் ப்ரோ நைஸ். ஏன்னா ஷேன் எனக்கு தெரிஞ்ச நேற்று கொச்சினில் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டாங்க how you see Shane அப்படின்னு. அதான் நான் சொன்னேன், இன்னைக்கு இப்போ இருக்க சினிமா சூழ்நிலையில வந்து லாங்குவேஜ் ஒரு பேரியரே இல்லை. எல்லாருமே எல்லா படத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் இங்கே எப்படி ஓடிச்சுன்னு பார்த்தோம், ஆர்டிஎஸ் இங்கே எப்படி ஓடிச்சுன்னு பார்த்தோம். ஸோ அதனால அது இல்லாமல் இப்போ அங்கேருந்து ஒரு ஆக்டர் வந்து இங்கே பெர்ஃபார்ம் பண்ணும்போது, இங்கேருந்து ஒரு ஆக்டர் அங்கே போய் பண்ணும்போது சினிமா லெவல் ஜென்ரலி எல்லா ஃபிலிம்ஸையும் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் பப்ளிக் வந்து சில படங்கள் தான் பார்ப்பாங்க. ஸோ இப்போ ஷேன் நீங்கள் பண்ணும்போது மெட்ராஸ்காரன் லக்கிலி எங்களுக்கு நல்ல ஹிட் ஆச்சுன்னா அப்போ ஷேனை திரும்ப ஃபாலோ பண்ணிப்பாங்க. அப்போ அவரோட மலையாள படங்கள் பார்ப்பாங்க. ஸோ மலையாளத்தோட கல்ச்சர் எல்லாமே தெரிய வரும். It's cultural exchange மாதிரி தான் நான் பார்க்குறேன். It's very healthy thing for cinema. So எல்லா ஆக்டர்ஸும் மாறி மாறி ஒர்க் பண்ணுறது. அப்புறம் பிரசன்னா, யாருக்குமே எல்லாருக்கும் thank பண்ணுறேன், எங்களுக்கெல்லாம் பண்ண மாட்டேன், நீ சொன்ன டைமில் கரெக்டாக நடி. Thank you Prasanna, cinematographer Vasanth, thank you bro. And எல்லாரும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்கள் மட்டும் இல்லை, கருணா சார், அப்புறம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் Saregama sir, thank you, thank you so much. Sam C S வந்து ஒரு சூப்பர். என்னோட அடுத்த படமும் சாம் சிஎஸ் தான் மியூசிக் பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் அதை வாங்கலைன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. பட் ஆனால் சாம்ஸோட சாமோட ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு சீனை நம்ம பண்ணுறோம், டைரக்ட் பண்ணுவாங்க, நம்ம நடிச்சிருவோம், எல்லாம் நடந்துரும். பட் அதை வந்து ஆடியன்ஸோட ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் பண்ணுறது வந்து மியூசிக் நான் நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு சீனாக இருக்கும், அதில் பயங்கரமாக நடிச்சிருப்போம். கரெக்டாக மியூசிக் இல்லைன்னா ஆடியன்ஸ் அதை கனெக்ட் ஆக மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு சீனாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மியூசிக் போட்டால் ரொம்ப நம்மள அறியாமல் ஆடியன்ஸ் விசில் அடிப்பாங்க. So music plays a major part in a film. So அந்த விஷயத்துக்காக thanks Sam. I think எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளோவாக பேசினா யாரோ ஒருத்தர் வந்துடும். ஷரண் தேங்க்யூடா, நீ so much, thank you so much. அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரசன்ட் மீடியா, அப்புறம் தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு ஆக்டர்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை மூவிஸ் மூவி சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே எந்தவித எதிர்பார்ப்புமே அன்பு தர ஒரு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தருவாங்க. கண்டிப்பாக அதை மீறி ஃபேன்ஸுன்னு ஒருத்தவங்க வந்து எல்லாருமே பயங்கரமாக ஜெனுவன்லி லவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much. Madraskaaran கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும். யார் தலை? ஆ டேரக்டர், ஐயோ அதான் சரி, மன்னிச்சிரு தலை, பரவாயில்ல, ரெண்டு நாளாக ஒன்றா தான் இருந்தேன், மறந்தாலும் தப்பு இல்லை. Thank you Vaali. Vaali வந்து மெட்ராஸ்காரன் கதை எனக்கு சொன்னார், நல்லா இருந்தது. என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் நிறைய கொஞ்சம் சீரியஸான, இதுலேயும் சீரியஸான ரோல் தான், சீரியஸ் ரோல் பண்ணி பண்ணி பட் இந்த ரோல் கதை சொன்னாரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா இந்த ஒரு கேரக்டர்ஸ்குள்ளே நடக்கிற கான்ஃப்ளிக்ட் ஒரு சந்தர்ப்பம் ஒரு சின்ன விஷயமா இருக்கும். பட் ஆனால் நம்மளோட கோபத்தை வந்து டக்குன்னு பண்ணுறது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுதுன்றது ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்கோம். அது இல்லாமல் ஃபேமிலி லவ் எல்லாமே இருக்குது. Vaali is an amazing director. இன்னும் கொஞ்சம் கோவப்படுவா போல, பட் ஆனால் நல்ல டைரக்டர். கண்டிப்பாக மெட்ராஸ்காரன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். பொங்கலுக்கு மெட்ராஸ்காரன் மட்டும் இல்லை, நிறைய படங்கள் வருது. இந்த விஷயத்தில் இன்னும் சொல்கிறேன், இப்போ ஒரு பெரிய படம் வரலன்ன உடனே நிறைய படங்கள் வருது, அதுன்றது ஓகே. பட் ஆனால் அதே வந்து இது இந்த ஒரு சுச்சுவேஷன் மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே இது ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒரு பொங்கல் ஒரு ஃபெஸ்டிவலில் வரும்போது ஒரு பெரிய படம் வந்தோம்னா கூட ஒரு மீடியமான ரெண்டு படம் வரும், சின்ன படம் ரெண்டு வரும். பெரிய படங்களுக்கு போக டிக்கெட் கிடைக்காதவங்க சின்ன படங்களை பார்ப்பாங்க, அதனால வெற்றி அடைஞ்ச படங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏன்னா பெரிய ஸ்டார்ஸ் படம் எப்போ இருந்தாலுமே அது ஃபெஸ்டிவல் தான். பட் அவங்க அவங்கள அவங்களோட விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு பெரிய பொருள் செலவு நடக்குது, ஸோ அதுக்காக அவங்க பெரிய ஃபெஸ்டிவல், பெரிய வீக்கெண்டை, பெரிய ஹாலிடே பிளான் பண்ணுறாங்க. பட் அது கூடவே இன்னும் நாலஞ்சு படங்கள் வந்ததுன்னா அது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் இருக்குது. இது யாராவது ஒர்க் பண்ணி கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக ஒரு பெரிய படம் வந்து கூட ரெண்டு மூணு படங்கள் வரதுக்கான ஸ்பேஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி மெட்ராஸ்காரன் அந்த மாதிரி நிறைய படங்கள் இன்னும் ரெண்டு மூணு படங்கள் வருது. அந்த மாதிரி படங்கள் எப்பவுமே லைஃப் லாங் சினிமாவுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நம்புறேன். Thank you so much. Not only Madraskaaran, நிறைய படங்கள் வருது, எல்லா படத்தையும் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் இல்லாமல் நான் யாருமே இல்லை. Love you all. Thank you so much.
Hi everyone. நான் கொஞ்சம் டைம் எடுக்கிறேன் because நாளான்னைக்கு என்னோட நம்மளோட movie release Madraskaaran on tenth of January. ரிலீஸ்க்கு முன்னாடி I think this is our last event, so I definitely want to thank a lot of people. Firstly, our awesome producer Jagadish garu. This is your first film and நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த படம் you finished it. Uh, it's not an easy task. Being a producer myself, first film, so many people will doubt you, so many people will not believe in you. You crossed all of that and you made a beautiful film. You made a wonderful film. இது உங்களோட சக்ஸஸோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னா I'm hoping that this the first step of your success. There'll be many more awesome films for you in the future. And um, Prasanna sir, thank you so much for the amazing visuals and thank you for showing me very prettily in the movie. Uh, Vasan sir, I believe that editing is, it can make or break the film, and I genuinely believe that you made a very good, um, great output for Madraskaaran. And uh, Sam C S sir, uh, like always, I already said before, I'm a great fan of your music, and I, I know that you gave us amazing B G M. So um, thank you so much. And um, Saregama, thank you so much for making a dream come true by giving us uh, Kadhal Sadugudu. And uh, Nandagopan, thank you so much for creating an, an amazing remix of an already amazing song. Thank you so much. And um, I would like to thank my co-actors. Shane, it was lovely working with you. Uh, கொஞ்ச நாள் இருந்தாலும் it was fun. <laughs> I hope we get to work um, again in the near future with little more scenes <laughs> than usual. Um, Kalai and Aishu, we did not have scenes together, but I really hope we also work, um, you know, for more projects in the future, and that um, Madraskaaran gives all of us a huge success and a huge step forward again into the Tamil industry. Um, and last but not the least, um, our awesome director, Vali sir, thank you so much for thinking of me to play Meera. Um, but most importantly, thank you for the awesome advice and the amazing conversations that we've had together. I'm really looking forward for working with you again. And um, okay, this is not mine. <laughs> Okay. Um, and um, like Aishu was just, uh, because of her speech, I also got reminded that my um, last film that released was அது கோவிட்க்கு முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் நைன்டீனில் என்னோட லாஸ்ட் ஃபிலிம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னோட லைஃப்பில் there were so many ups and downs. Uh, it genuinely feels like uh, Madraskaaran is my debut also. So I really hope நீங்கள் அவ்வளோ லவ் ப்ளீஸ், எவ்வளோ லவ் நீங்கள் ஷேனுக்கு கொடு, how much ever you giving Shane or Kalai or Aishu, please um, give me also as your um, future Tamil ponnu. <laughs> Please give me all the love. And um, one last, almost last, um, Pongal is a very special festival for us. Even uh, for, for Telugu people, it's very um, auspicious. And I would really wish that you make Madraskaaran a super, super, super duper success. We will meet in the success meet. And I also wish my brother Ramcharan for his movie Game Changer. I hope that also becomes a super hit. Thank you so much. Thank you.
Thank you. வணக்கம். Thank you, press and media, for being here. Uh, So January பத்தாம் தேதி அட்லாஸ்ட் madraskaaran வர போறாங்க. Congratulations, Jagdish, on being the great producer. <laughs> Yeah. Uh, such a nice uh, uh, gentleman and uh, such a nice producer. நம்ம இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படுற ஒரு ப்ரொடியூசர். ஏன்னா ஒரு படம் வந்து எங்கேயோ விடல, எவ்வளவோ பிரச்சனை வந்தா கூட ஒரு ப்ரொடியூசர் சில டைம் கொஞ்சம் பதட்டம்ல கொஞ்சம் எங்கேயாச்சும் விட்டுருவாங்க. அந்த confidence, that too also first first film, அந்த கான்ஃபிடன்ஸ் பார்த்துட்டு நான் கொஞ்சம் ஆச்சரியமா பட்டு ப- ப- பட்டிருக்கேன். So congratulations and uh, thank you also for giving me the opportunity in the film. There are so many great performers are also been in the film. Welcome, Shane, uh, to Tamil industry, and I wish you all the very best. Niharika, all the very best, and Kalai, as usual, all the very best. Uh, so வர பொங்கல் மட்ராஸ்காரன் வர போறாங்க, கூட சேர்ந்து நிறைய படங்களும் வர அஹ் வராங்க. I hope நீங்க எல்லாரும் மட்ராஸ்காரன் போய் பா பாருங்க அண்ட் நிறைய நிறைய சப்போர்ட், பிளெஸ்ஸிங்ஸ் கொடுங்க, because it's a new, um, how to say, it's just a, another new beginning for the new year. Thank you, Vali Mohandas, and I'm wishing you all the very best for the rest of the career that you are going to take it from here. Uh, thank you, Prasanna sir, uh, for showing all of us amazing Vasant, and uh, thank you, Saregamapa, for having giving us the best of uh, uh, Kadal Sadhguru for the song. And also, இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச்சோட அஞ்சு பார்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு. அஹ் என்னோட கேரக்டர் கொஞ்சம் சர்ப்ரைசிங்கான ஒரு கேரக்டர், எல்லாத்தையும் ரிவீல் பண்ண முடியல. ஆஹ் நான் நம்புறேன் நீங்களாம் வந்து நான் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இந்த படம் பார்த்துட்டு I am expecting some surprises from all of you. Uh, but uh, and I'm also excited also for the film. And uh, யார் வேற யார் விட்டு, and all the thank you to all the assistant uh, directors and also Jagdish கூட சில பேர் இருக்காங்க uh, from beginning to the end. அவங்க வந்து அக்கவுண்ட்ஸ்லேருந்து லைக் விஷ்ணு அண்ணா அண்ட் கமல் கமல் அண்ணா and lot of people. அவங்களுக்கு ஒரு கூட்டமே இருக்கு ஜெகதீஷ்க்கு. <laughs> ஸோ அந்த கூட்டம் வந்து day to night, morning to night வந்து இப்போ ப்ரொமோஷன்ஸ் வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க. நம்ம நான் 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 கொஞ்சம் again I was very shocked to see like எப்படி பண்ணியிருக்காங்க. Like, it's okay, but like finger crossed and really thankful from the bottom of my heart. நீங்களாம் எவ்வளவு பண்ணீங்க, அதை நாங்க இப்படி யோசிக்காதீங்க, நம்ம எதுவுமே பார்க்கல, or எதுவுமே இ- இன்னும் மிஸ் ஆச்சு. So thank you so much. நீங்களும் எல்லாமே மட்ராஸ்காரோட சில விஷயங்கள் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் கூட இருந்துச்சு. பட் நீங்க இருந்தனால தான் மட்ராஸ்காரன் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்க தான் மெயின் காரணம். அண்ட் Thank you, Sam C S sir, for giving us the best of the, the B G M. Oh my God, I must say about the B G M. நீங்களா B G M பார்த்தீங்க, it's like amazing. So, uh, and uh, who am I, uh, thank you, uh, Charan, for being a part of Madraskaaran and all the A Ds. Wishing you all a great luck. Please give your love and support. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன். twenty fifteen Pongal, my first film Tamilukku En Ondrai Artham released, and this is twenty twenty-five Pongal. Again, I'm coming back with Madraskaaran. Give me that love and support what you gave me ten years back. Thank you so much. Thank you. I need it. I really need it. ரொம்ப நன்றி, நன்றி.